வணக்கம். சக்தி விநாயகர் ஜோதிடம் ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா மாத பலன். அதாவது மே மாதம் வந்து கடகராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, கிரக நிலைகள்னால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் நம்ம சொல்லிட்டு இருக்கேங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்ப வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி, சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா இருக்கு, நீங்க சொல்ற வழிபாடுகள் நாங்க ஃபாலோ பண்றோம், எல்லாமே எங்களோட லைஃப்ல எல்லாமே மாறி இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருந்து அதர் நாடு, ஸ்ரீலங்கா, என்ன நிறைய இடத்துல இருந்து எனக்கு கால் பண்ணி எல்லாமே உங்களுடைய சந்தேகங்கள் கேட்டீங்க, முழு ஜாதகத்தினோட விளக்கம் கேட்டிருந்தீங்க, எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருந்தேங்க. அப்படி பார்க்கும்போது மாதம் மாதமே நம்ம ஒரு கோச்சாரப்படியினால ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் நம்ம பொது பலனா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். எப்பவுமே பொதுவாகவே கடகராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட அதிபதி. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஒரு ஸ்பீடு, ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு யோசனை, முன்கோபங்கள், கற்பனைகள், ஆசைகள், ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நான் அடைஞ்சே தீர்வேன், அச்சீவ் பண்ணியே தீர்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி எதுனா கடகராசி. இப்ப இந்த மே மாதத்துல மெயினா ரெண்டு கிரகங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா இடப்பெயர்ச்சி ஆகுதுங்க. அதாவது ஒண்ணு வந்து குரு பகவான், ரெண்டு வந்து பார்த்துட்டீங்கன்னா ராகு கேது. இந்த மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கிற குரு உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல விரய குருவா மிதுன ராசிக்கு வரப்போறாரு. அது மட்டும் இல்லாம ராகு கேது பயிற்சி மே மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில இருக்கிற கேது பகவான் உங்க ராசிக்கு குடும்பஸ்தானத்துல 2ஆம் இடத்துக்கு சிம்ம ராசிக்கு வரப்போறாரு. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல, சாரி 9ஆம் இடத்துல இருந்த கேது பகவான், ராகு பகவான் மீன ராசியில ராகு பகவான் இருந்தாரு. அவர் மே மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கும்பராசிக்கு வரப்போறாரு. இது வந்து இந்த மாதத்தினுடைய ஒரு பயிற்சியினுடைய மாற்றங்கள். ஆல்ரெடி உங்க ராசி நாதன் சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருக்காரு. அது இல்லாம செவ்வாய் வந்து இந்த மாதத்துல இருக்காரு. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வந்துட்டாரு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சுப விரயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. என்னன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்புல இருந்து நீங்க தப்பிச்சிருக்கீங்கன்னா அது என்ன ஒண்ணுன்னா இந்த சனியோட தாக்கத்துல இருந்து நீங்க தப்பிச்சிருக்கீங்க. அப்படி சனியோட தாக்கத்துல இருந்து நம்ம தவிக்கும் பொழுது இனிமேல் தொட்டது எல்லாமே ஒரு பொன்னாக மாறக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது அஷ்டம் சனியிலிருந்து விலகி இருக்கீங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்லதை பண்றாரு. ராகு கேது உங்களுக்கு நல்லதை பண்றாரு. உங்க ராசிக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா 4ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு, 6ஆம் இடத்தையும் பாக்குறாரு, 8ஆம் இடத்தையும் பாக்குறாரு. அப்படி பார்க்கும் பொழுது 6 8 பார்க்கும் பொழுது வந்து பாத்துட்டீங்கன்னா நமக்கு வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அள்ளி கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்லா முன்னேற்றங்கள் வரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா குழப்பமே வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை இல்லாம ஒரு கடன் தொல்லைகளும் ஹாஸ்பிட்டல் செலவுங்களும் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த தலைவலி பாதிப்பு, நரம்பு சம்பந்தப்பட்டது, ஸ்ட்ரோக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால அவதிப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மாதம் கண்டிப்பா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேர்த்த வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இருந்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல வந்து உங்களுக்கு ஒரு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சம் பெற்று மீனராசியில உச்சம் பெற்று உங்க ராசியை பாக்குறாரு. அப்படி ராசியை பார்க்கும் பொழுது ஒரு சுப கிரகமான உங்க ராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா கொடுக்கும். அது இல்லாம சனியும் வந்து பாத்தீங்கன்னா மீனராசியில இருக்காரு. அது இல்லாம வந்து பாத்துட்டீங்கன்னா புதன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட வீட்டுல இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பா வந்து ஒரு நிலையான ஒரு தொழிலுங்கிறது கண்டிப்பா அமையும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா சொந்த தொழிலை நீங்க பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. சொந்த தொழில் சில பேர்த்துக்கு வந்து அங்கீகாரம் இல்லாம இருந்திருக்கும். அவங்களுக்குமே நிச்சயம் இந்த சொந்த தொழில் அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் கண்டிப்பா அமையும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா என்ன தொழில் பண்ணலாம், நம்ம வந்து சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை வாடகை சம்பளத்துக்கு வேலைக்கு போகலாமா. நிறைய பேர் சொந்த தொழில் பண்ணிட்டு சொந்த தொழில் எனக்கு வேண்டாம், என்னால ரன் பண்ண முடியல அப்படி நினைச்சு வந்தவங்களுக்கு கூட ஒரு நிரந்தரமான தொழில் அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலையும் கண்டிப்பா இந்த மே மாதம் இருக்கும். குடும்பத்துல ஒரு பொருளாதாரத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து மண் யோகம், மன யோகம், வீடு யோகம் எல்லாமே வரும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டீங்கன்னா நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்க கடகராசிக்காரங்க நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அதுல பாதியில நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். நிறைய பேர் வந்து வீடு கட்டிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஒரு லோன் கிடைக்காம இருந்திருக்கலாம், இல்ல மேஸ்திரியோ இல்ல இன்ஜினியரோ உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு பாதியில நிப்பாட்டிட்டு போயிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பா ஒரு நிலையான ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். நான் ரொம்ப நாளா வாடகை வீட்டுல இருக்கேன், என்னால சொந்த வீட்டுக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட அவங்களுமே வந்து இந்த மாதம் வந்து ஒரு சொந்த தொழில் கட்டுறதுக்கானவும் ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்ககிட்ட வந்து இது உன்னால பண்ண முடியாது, சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனவங்களுக்கு கூட நிச்சயம் நான் சாதிச்சு காமிப்பேன் அப்படிங்கிற ஒரு அமைப்பாகவும் கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கடகராசி பொறுத்தளவுல நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகாம இருந்திருக்கும். நான் இங்க நினைச்ச வாழ்க்கை நமக்கு கிடைக்கல, நம்ம எதிர்பார்க்க வாழ்க்கை அமையல, நம்ம எதிர்பார்த்த குடும்பம் அமையல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு கூட நமக்கு நினைச்ச வாழ்க்கை இப்ப நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கண்டிப்பா உங்க மேல வரும். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மாதம் கிரகங்களோட அமைப்பு வந்து உங்க ராசிக்கு முழு ஃபேவரபிளா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா எப்ப பார்த்தாலுமே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், என் ஹஸ்பண்ட் என் பேச்சு கேட்கல, என் மனைவி என் பேச்சு கேட்கல, நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு சூழ்நிலையில் இருந்தவங்க இப்ப உங்க ராசிக்கு செவ்வாய் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதா இருந்தாலும் ஒரு பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்க மேல வரும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல சூரிய பகவான் வரப்போறாரு. இத்தனை நாள் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருக்காரு. உங்க ராசியோட அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து சூரியன் வந்து உச்சம் பெற்றிருந்தாரு. இந்த மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த சூரிய பகவான் உச்சம் பெறனால கண்டிப்பா கடகராசி பொறுத்தளவுல தொழில்ல வந்து ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு பொறுப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். உயர் பதவிகளை உங்களை நாடி வரும். அது மட்டும் இல்லாம வந்து பார்த்துட்டீங்கன்னா நிலையான தொழில் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கு நிலையான தொழிலுங்கிறது கண்டிப்பா அமையும். நிலையான தொழிலுங்கிறது அமையும். கவர்மெண்ட் ஜாபுக்கு ஏதாவது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது கண்டிப்பா இருக்கும். இந்த மே மாதம் கடகராசி பொறுத்தளவுல ஒரு அற்புத பலன்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அதனால நீங்க விடாமுயற்சியில இருந்து உங்க மேல தைரியம் தன்னம்பிக்கையோட நீங்க துணிஞ்சு இறங்கி பண்ணும் பொழுது எல்லாமே சக்சஸாவே கண்டிப்பா மாறும். பட் இப்ப நம்ம கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம அமைப்பை பார்த்துட்டு இருக்கோம். இதே தன்னுடைய சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நல்லா இருந்து உங்களோட ஜாதகம் சுத்த ஜாதகமா இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க உங்களுடைய ஜாதகத்தினோட முழு விளக்கம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.